தேர்ட் இயர் பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூரில் advance diploma in hospitality management முடிச்ச ஸ்டூடெண்ட் யூகே போகிறதுக்கான, லண்டன் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் எந்த யூனிவர்சிட்டியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா டி மேன்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி. அதாவது இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி எப்படி ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியோ அதே மாதிரி யூகே கவர்மெண்ட் நடத்தக்கூடிய டிமான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் போய் படிக்க போகிறாங்க. யூஸ்வலாகவே ஜென்ரலாக லண்டனில் போய் படிக்கணும் அப்படின்னால குறைஞ்சது இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸில் 1 கோடி ரூபா ஆகும். ஒருத்தவங்க லண்டனில் போய் படிக்கணும் அப்படின்னா மினிமம் 50 லட்சத்துக்கு மேலே இருந்து 1 கோடிங்கிற ரேஞ்சில் இன்னைக்கு கரண்டாக இருக்குது. அதுலேயும் ஒரு புதுமை சென்னைஸ் அமிர்தா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வெறும் 15 லட்சத்தில், அதாவது தேர்ட் இயர் லண்டனில் அதனுடைய கோர்ஸ் ஃபீஸ் ஒன்லி 15 லேக்ஸில் இந்த டைஅப் மூலமாக டிகிரி படிக்கிறாங்க. அந்த டிகிரி ப்ரோக்ராம் அப்படிங்கிறவங்க இங்கே டிப்ளமா, சிங்கப்பூரில் அட்வான்ஸ் டிப்ளமா, அதே ஸ்டூடெண்ட் தேர்ட் இயர் அங்கே கண்டினியூ பண்ணும்போது டிகிரியை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. 3 இயர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 6 மந்த்ஸ் அங்கே லண்டனில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. இதில் வேற என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அங்கே படிக்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்களுக்கு ஏர்னிங் ஸ்டார்ட் ஆகுது. 1 லேக்ல இருந்து கிட்டத்தட்ட 1.5 லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. கரெக்டாக ஒர்க் பண்ணா பெர் இயருக்கு யூகேல 18 லேக்ஸ் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட். ஸோ அந்த 18 லேக்ஸுக்கான 15 லட்சம் தான் கட்டுறாங்க. ஆனால் 18 லேக்ஸ் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த நம்மளுடைய எம்ஓயு மூலமாக உருவாகுது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டா லண்டன் மட்டும் இல்லை, யூகே மட்டும் இல்லை, உலகமே எதிர்பார்க்கக்கூடிய, படித்தா சுவிட்சர்லாந்தில் படிக்கணுங்க, படித்தா இங்கே தாங்க படிக்கணும் அப்படின்னு உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேர்ல்டுலேயே number 2 college hotel management college. இதை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பெஸ்ட்டு யூனிவர்சிட்டினா எதை சொல்லுவீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி. சூப்பர், அருமையாக சொன்னார் நம்ம academic dean. Anna university academic director சொன்னார், அண்ணா யூனிவர்சிட்டி தான் நம்ம இதுலேயே best icon, hats off to you. அதை இப்போ கூகுளில் கொஞ்சம் சர்ச் பண்ணுங்களேன் எனக்காக. கூகுளில் அண்ணா யூனிவர்சிட்டி வேர்ல்டில் எத்தனாவது ரேங்க் ப்ளீஸ், ஒரு 2 மினிட்ஸ். எல்லாருமே நாங்கள் தான் எங்கள் கிளாஸில் யாரும் மொபைலை கொண்டு வரக்கூடாது சொல்லுவோம், பட் இங்கே எல்லாருக்குமே மொபைல் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியோடைய வேர்ல்டு ரேங்க் இல்லை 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 இல்லை, வேர்ல்டு வைஸ் ரேங்க் நீங்கள் பார்க்கணும். அகாடமிக்கில் அண்ணா யூனிவர்சிட்டியில் வேர்ல்டு வைடு ரேங்க் ஆக்சுவலாக சரி, ஓவரால் அனலைஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 சொச்சங்கிறதுல இருக்கு. இன்னொரு ஆஸ்பெக்டில் 1361வது இடத்துல இருக்கு. ஜென்ரலாக எடுத்துக்கிட்டோம்னா 427. எதுல வேர்ல்டு லெவலில் பார்க்கும்போது 427. சரி, அதை விடுங்க, நம்ம அடிக்கடி சொல்கிறோமே ஐஐடி ஐஐடி ஐஐடி, அதை கொஞ்சம் பாருங்க. ஐஐடி மெட்ராஸ் இன்னைக்கு வேர்ல்டு வைஸ் எத்தனாவது ரேங்க்ல இருக்கு? சூப்பர் சார், ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கீங்க. அதாவது 149 இல்லையா? 149 நீங்க டெல்லியை சொல்றீங்க. I am talking about IIT Madras 285. அதாவது ஐஐடி மெட்ராஸோட ரேங்கிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 285 ரேஞ்சில் இருக்கு. அப்படியே நீங்க கூகுளில் சர்ச் பண்ணுங்க, Swiss hotel management school world wide எத்தனாவது ரேங்க்ல இருக்கு? Swiss hotel management school third பிளேஸ்ல இருக்கு. போன வருஷம் வரைக்கும் உலகத்திலேயே 3வது பிளேஸ்ல இருக்கு, இன்னைக்கு 2வது பிளேஸ்ல இருக்கு. கரண்ட் இயரோடைய அப்டேட் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அண்ணா யூனிவர்சிட்டி 427. நம்ம திரும்பி பார்க்கிற வியந்து பார்க்கிற அண்ணா யூனிவர்சிட்டி 427. நம்ம படிச்சா இங்கே தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐஐடி 287. ஆனா உலகமே திரும்பி பார்க்க வைக்கிற சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் வேர்ல்டு லெவலில் ரெண்டாவது இடத்துல. அங்கெல்லாம் ஒருத்தர் போய் கால் வைக்கணும்னாலே 10 ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிருக்கணும். ஏன் அப்படின்னா வேர்ல்டு வைஸ் ஒரு செகண்ட் ரேங்க்ல ஒருத்தங்க இருக்காங்கன்னா அந்த இடத்துல எல்லாராலையும் என்ட்ரி ஆக முடியாது. அப்படிப்பட்ட hotel management world number 2 rank இருக்கக்கூடிய சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம ஸ்டூடெண்ட் படிக்க போறாங்க பெர்மிங்ஹாம் மூலமா. இது எல்லாம் எப்ப நடக்க போகுதுன்னா இப்பவே. எனக்கு எப்போதுமே இப்ப ராமசாமி தான் பிடிக்கும். எதை பேசினாலும் சரி ஆக்ஷன் now. நான் எப்போதுமே நம்புறது வார்த்தைகளை விட ஆக்ஷன் தான் பேசணும், ரிசல்ட் தான் பேசணும். ஸோ அந்த அடிப்படையில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்க இன்றைய இந்த எம்ஓஇ மூலமா 1 இயர் சென்னைஸ் அமிர்தால இந்தியாவில் படிக்கிறாங்க. செகண்ட் இயர் 25ல 24ல இந்தியா, 25ல பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூர்ல அட்வான்ஸ் டிப்ளமா, தேர்ட் இயர்ல வேர்ல்டு நம்பர் 2 பொசிஷன்ல இருக்கக்கூடிய சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிக்கிறாங்க. அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒருத்தங்க சுவிஸ் மாதிரியான ஒரு இடத்துல படிச்சு வெளியில வந்துட்டாங்கன்னா சேலரி நான் சொல்லலை, அங்க படிச்சு முடிச்சவங்க குரோர்ல சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை நாம இந்த ஒரு எம்ஓயு மூலமா ஒரு கொண்டு வர்றோம். நான் ஃப்ராங்கா பேசுறேன். ஏன் இவ்வளோ எஃபர்ட் அப்படின்னா, நம்ம கலையரசன் சார் நம்மளுடைய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஃபீல்ட்லேயே ஒரு பெரிய லெஜண்ட். சாருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. எந்த மந்திரினாலும் உடனே கூப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்குன்னா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. எனக்கு நல்லா தெரியும். சார் அவருடைய பையனை யூகேல படிக்க வச்சாங்க. எப்படி படிக்க வச்சாங்க? இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, பணம் கட்ட முடியுது. அதனால அதே வாய்ப்பை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய அவா. அந்த ஒரு முயற்சி தான் சாருடைய. நான் ரிக்வஸ்ட் பண்ணேன் சார்கிட்ட, நம்ம பசங்க எங்க படிக்கிறாங்களோ அங்க மற்றவங்களையும் படிக்க வச்சா கண்டிப்பா இதை விட ஒரு பெரிய கொடுப்பினை, இதை விட ஒரு பெரிய ஒரு புண்ணியம் வேற எதுவுமே இல்லை. அதாவது கடவுள் செய்ய வேண்டிய வேலையை நாம செஞ்சா நம்ம வேலையை கடவுள் பார்த்துக்குவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பா இந்த எம்ஓஇ மூலமா நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வெவ்வேறு கண்ட்ரிக்கு போய் டிராவல் பண்ண போறாங்க. இமிடியேட்டா டிராவல் பண்ண போறாங்க சிங்கப்பூர்ல, அடுத்து யூகே லண்டன்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க சுவிட்சர்லாந்துல, அடுத்து கனடா. ஸோ இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டாங்கன்னா அவங்களுடைய லைஃப் வேற மாதிரியான ஒரு கலர்ஃபுல்லான லைஃபாக இருக்கும். ஸோ அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சிங்கப்பூரில் one of the powerful person Young Jun பிங்கை மனமார பாராட்டுறேன். Thank you very much. சுருக்கமாக என்னுடைய ஃபேமஸ் ஸ்லோகனோட முடிச்சிடறேன். சென்னைஸ் அமிர்தால ஈஸியாக படிக்கலாம், சுவிட்சர்லாந்துலேயே படிக்கலாம், வேர்ல்டு ஃபுல்லாக பறக்கலாம்.